எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல தினமும் 5 முறை நிறம் மாறும் அதிசய லிங்கம் பற்றியும், ஜடாரி சேவையோடு கல்யாண வரம் தரும் சிவன் கோவிலான nallur kalyanasundareshwarar ஆலயம் பற்றியும் ஆலயத்தின் சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய நாட்டில் உள்ள அதிசய சிவலிங்கங்கள், அதிசய சிவாலயங்களில் ஒன்றாக nallur kalyanasundareshwarar ஆலயம் இருக்கு. தினமும் 5 முறை நிறம் மாறும் சிவலிங்கத்தை இங்கு மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். பார்வதி தேவியோடு திருமண கோலத்திலேயே சிவபெருமான் காட்சி தர்றதுனால இங்கு வந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு விரைவில் திருமண யோகம் கூடி வரும் என்ற நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்கு. அதே மாதிரி சிவபெருமான் பல திருவிளையாடல்களை நிகழ்த்திய சிறப்பும் இந்த கோவிலுக்கு இருக்கு. வழக்கமாக பெருமாள் கோவில்களில் மட்டும்தான் பக்தர்களுக்கு ஜடாரி சேவை வழங்கப்படுது. ஆனா nallur kalyanasundareshwarar எனப்படும் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலில் வேறு எந்த சிவன் கோவிலிலும் இல்லாத தனி சிறப்பாக ஜடாரி சேவை பக்தர்களுக்கு வழங்கப்படுது. சிவபெருமானின் பாதங்களை பக்தர்களின் தலை மீது பதித்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். பாவங்களை போக்கி திருமண வரம் தரும் தலமாக இந்த கோவில் இருக்கு. எத்தனையோ விதமான அதிசயம் நிறைந்த கோவில்களை பற்றி நாம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் கொண்ட கோவில் தான் இந்த சிவன் கோவில். ஒரு நாளைக்கு 5 முறை, அதாவது 2.5 மணி நேரத்திற்கு ஒரு முறை தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும் சிவலிங்கம், ஒரே கருவறையில் 2 சிவலிங்கங்கள், மும்மூர்த்திகள் ஒரே கருவறையில் காட்சி தருவது, பக்தர்களுக்கு ஜடாரி சேவை வழங்குவது என்று இப்படி பல ஆச்சரியங்களை கொண்ட உலகின் ஒரே சிவன் கோவில் இதுதான். இது தமிழகத்தின் ஆன்மீக நகரமான கும்பகோணத்தில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் நல்லூர் என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. நல்லூர் சிவன் கோவில் வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாம். nallur kalyanasundareshwarar கோவில் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் தான் இவ்வளவு சிறப்புகளையும் பெற்று காணப்படுது. கைலாயத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றது. இதை காண எல்லா தெய்வங்களும் ஒரே இடத்தில் கூடியதால் பாரம் தாங்க முடியாமல் பூமி சமநிலையை இழந்ததாம். இதனால பூமியை சமநிலைப்படுத்த அகத்திய முனிவரை தென் திசை நோக்கி செல்லும்படி சிவபெருமான் ஆணையிட்டாராம். சிவபார்வதி திருமணத்தை காண வேண்டும் என்ற விருப்பத்தை தியாகம் செய்து சிவனின் கட்டளைப்படி தென் திசை நோக்கி சென்றாராம் அகத்தியர். கும்பகோணம் அருகிலுள்ள நல்லூர் தலத்தில் சுயம்பு லிங்கம் இருப்பதை கண்ட அகத்தியர் அதற்கு அருகில் தானும் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தாராம். அவருக்கு இந்த தலத்தில் திருமண கோலத்திலேயே சிவனும் பார்வதியும் காட்சியும் கொடுத்தாங்களாம். இந்த கோவிலின் கருவறையில் 2 லிங்கங்களுக்கு பின்னால் சுதை சிற்பமாக சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சி அளிப்பதை தரிசனம் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, இதே கருவறையில் வலதுபுறம் பிரம்மாவும் இடதுபுறம் விஷ்ணுவும் சிவ பார்வதியை வணங்கிய நிலையில் காட்சி தருவதையும் இந்த கோவிலில் மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று திருவாசகத்தில் போற்றுவது இந்த தலத்தை குறிப்பிட்டுதான். பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக இருக்கும் இந்த தலத்தில் பகலில் 6 நாழிகைக்கு ஒரு முறை என்று 5 முறை சுயம்பு லிங்கம் நிறம் மாறுது. காலை 6 முதல் 8:24 வரை தாமிர நிறம், காலை 8:25 முதல் 10:48 வரை இளம் சிவப்பு நிறம், காலை 10:49 முதல் பகல் 1:12 வரை உருக்கிய தங்கம் நிறம், பகல் 1:13 முதல் 3:36 வரை நவரத்தின பச்சை நிறம், மாலை 3:37 முதல் 6 மணி வரை என்ன நிறம் என்று அறிந்து கொள்ள முடியாத நிறம். மாடக்கோவிலாக அமைந்துள்ள இந்த கோவில் தென் கைலாயம் என்று அழைக்கப்படுது. திருநாவுக்கரசருக்கு சிவபெருமான் திருவடி தீட்சை அளித்த தலம் இது. அதை நினைவு கூறும் விதமாக திருநாவுக்கரசரை போலவே பக்தர்கள் அனைவரின் தலை மீதும் சிவபெருமானின் திருப்பாதங்கள் பட்டு ஆசி வழங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கோவிலில் ஜடாரி சேவை வழங்கப்படுது. வழக்கமாக பெருமாள் கோவில்களில் மட்டும்தான் இந்த ஜடாரி சேவை வழங்கப்படும். ஆனா ஜடாரி சேவை வழங்கப்படும் ஒரே sivankovil இது மட்டும்தான். சப்தசாகர தீர்த்த வரலாறு பற்றியும் பார்க்கலாம். மகாபாரதத்தோடு இந்த ஆலயத்திற்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தல புராணம் சொல்லுது. திருமணத்திற்கு முன்பே ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் விட்ட பாவம் பாண்டவர்களின் தாயான குந்தி தேவிக்கு இருந்ததாம். இந்த பாவம் தீர நாரதரிடம் வழி கேட்க அவரோ மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் 7 கடல்களில் நீராடினால் இந்த பாவம் தீரும் என்று சொன்னாராம். அது எப்படி முடியும் என்று திகைத்து நின்ற குந்தி தேவி நாரதரின் அறிவுரைப்படி இந்த தலத்திற்கு வந்து ஈசனை வேண்டினாளாம். அவளின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் 7 கடல்களையும் இங்குள்ள குளத்தில் எழுந்தருள செய்தாராம். அதில் மூழ்கி எழுந்த குந்தி தேவியின் பாவம் நீங்கியதாம். குந்தி தேவியின் பாவத்தை தீர்க்க 7 கடல்கள் ஒன்றான தீர்த்தம்ங்கிறதுனால இதற்கு சப்தசாகர தீர்த்தம் என்று பெயரும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நாயன்மார்களுள் ஒருவரான அமரநீதி நாயனார் வாழ்ந்து வழிபட்டு முக்தி பெற்ற திருத்தலம் நல்லூர் தலம் என்று புராணங்கள் சொல்லுது. இந்த கோவில் சோழர்களால் கட்டி பராமரிக்கப்பட்டதை இங்குள்ள கல்வெட்டுகளும் தெரிவிக்குது. உத்தம சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்றோர் பற்றிய குறிப்புகள் அடங்கிய கல்வெட்டுகளும் இந்த ஆலயத்தில் இருக்கு. இந்த தலத்தில் அருள் செய்யும் கல்யாண சுந்தரேஸ்வரரை திருமணம் ஆகாதவங்க வந்து அவர்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து வேண்டிக்கிட்டா 90 நாட்களில் திருமணம் நிச்சயமாக ஆகும் என்று இங்கு வரும் பக்தர்களே சொல்றாங்க.
அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டியும் நல்ல முறையில் பிரசவம் நடக்கவும் சுக பிரசவம் நடக்கவும் இங்குள்ள காளி தேவிக்கு வளையல் அணிவித்து பெண்கள் வேண்டுதலும் செய்யறாங்க. நல்லபடியாக குழந்தை பிறந்த பிறகு முதல் மொட்டையை இந்த கோவிலில் காணிக்கையாகவும் செலுத்துறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.